இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தரகர்கள் நலச்சங்கம் அறிமுக கூட்டம் நாட்றாம்பள்ளி 19. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி தாலுகா புதுக்கோயில் பகுதியில் உள்ள மாவட்ட தலைமை அலுவலகத்தில் 18/11/2024 அன்று காலை 11 மணியளவில் திருப்பத்தூர் மாவட்ட லேண்ட் டெவலப்பர்ஸ் மற்றும் தொகுதி பொறுப்பாளர்கள் அறிமுக கூட்டம் மாவட்ட தலைவர் தெக்குப்பட்டு ஜெகன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய தலைவர் டாக்டர் VN Kannan கலந்து கொண்டு நிர்வாகிகளை அறிமுகம் செய்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி சிறப்பித்தார். மேலும் வாணியம்பாடி தொழிலதிபர் பாலகணேஷ் மற்றும் அகில இந்திய தலைவர் டாக்டர் VN Kannan வருகின்ற மார்ச் மாதம் சென்னை YMC மைதானத்தில் 11வது மாநில மாநாடு நடைபெற உள்ளது. மாநாடு குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி சிறப்பித்தார்கள். மேலும் வாணியம்பாடி துறையேரி வாலிபால் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் வருகின்ற 30/11/2024 அன்று மாநில அளவில் நடைபெறும் விளையாட்டுப் போட்டிற்கு ரூபாய் 7000 வழங்கினார்கள். உடன் மாநில செயலாளர் SK ராஜா, மாநில அமைப்பாளர் பாலசுப்ரமணி, மாநில துணைச் செயலாளர் ஜெகநாதன், மாநில துணைத் தலைவர் சுரேஷ்குமார், வாணியம்பாடி தொழிற்சங்க செயலாளர் மணிவண்ணன், திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் EV Venkatesan, Tirupattur தொகுதி தலைவர் கார்த்திக், செயலாளர் நஜாஸ் அகமது, வாணியம்பாடி தொகுதி தலைவர் கோவிந்தராஜ், செயலாளர் திருநாவுக்கரசு, ஜோலார்பேட்டை தொகுதி தலைவர் வினோத், பொருளாளர் பெருமாள் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். News Express செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
கிடையாது. அதை நம்ம நடத்தணும் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணும்போது ஒரு 40,000லேருந்து 50,000 பேர் கூட்டத்தை கூட்டணுன்றதுக்காக ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம். நம்ம எப்பவுமே ஒரு மாநாடு நடத்தும் போது ஒரு அரங்கம் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் ஆகும், 10 லட்சம் ஆகும். ஆனால் அந்த அரங்கம் வந்து 21,20,000 ரூபாய் தேவைப்பட்டது. சங்கத்தில் வந்து இப்போ கையிருப்பு வந்து ஒரு 53,000 ரூபாய் அவ்வளோதான் கையிருப்பு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாயில சொந்தமாக சங்கத்துக்கு பில்டிங் கட்டி 5 அடுக்கு கட்டியிருக்கோம். அதில் கையிருப்பு எல்லாம் அதில் செலவாயிடுச்சு. அப்போ மணி வெற்றி பெறணும். சிறப்பாக நீங்கள் கண்டிப்பாக அந்த கோர்ஸில் அதுக்கு முன்னுரிமை கொடுத்து என்னுடன் வருகை தந்திருக்கின்ற அகில இந்திய நிர்வாகி, மாநில நிர்வாகி, இந்த மாவட்டத்தை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்த அண்ணன் ஜெகநாதன்.
அப்படிங்களா அண்ணா? ஜெகண்ணா மாலை வாங்கி அண்ணா, அண்ணா, ஒரு நிமிஷம். நான் உட்காரண்ணா.
பேசுறாங்க.
ஓகே.
மூணு பேரும் மீடியா தான்.
உங்க வீட்டு எதுல மாமா? எங்க வீட்டு எதுல வீடு கட்டுறது பில்டிங் கட்டலாம் இல்ல.
மாண்புமிகு தலைவர் அவர்களை அன்புடன் வரவேற்பதற்கு நன்றி உரை தெரிவித்துக் கொள்கின்றேன்.